வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் MP Aranganathan Gajamukhan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி ஜோதிடம் பாடல் 145. சந்திரன், சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய் இந்த 5 கிரகங்களும் சேர்ந்திருந்தால் என்ன பலன்? சுருக்கமா தெளிவா சொல்லிடுவோம். ஆச்சப்பா அம்புலியும் வெள்ளியோடு அடைவாக குருபுந்தி சேயும் சேர கூச்சப்பா குலவனாம் கிரகமுண்டு குவலயத்தில் நிதிபனையும் மெத்த உண்டு மேச்சப்பா வெகுபேரை ஆதரிப்பன் பிரபலமாய் வாழ்ந்திருப்பன் அவனிதன்னில் வீச்சப்பா போகரோடு கடச்சத்தாலே விதமாக புலிப்பாணி விளம்பினேனே. ஈஸியா. ஆச்சப்பா அம்புலியும் வெள்ளியோடு அடைவாக குருபுந்தி சேயும் சேர கூச்சப்பா குலவனாம் கிரகம் உண்டு குவலயத்தில் நிதிபனையும் மெத்த உண்டு மேச்சப்பா வெகுபேரை ஆதரிப்பன் பிரபலமாய் வாழ்ந்திருப்பான் அவனிதன்னில் வீச்சப்பா போகரோடு கடச்சத்தாலே விதமாக புலிப்பாணி விளம்பினேனே. அவ்வளவுதான். இதோட விளக்கம் என்ன? ஆச்சப்பா அம்புலியும் வெள்ளியோடு. ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அம்புலி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சேர்க்கை பெற்று அடைவாக குருபுந்தி செய்யும் செய்ய, அடைவாக குருபுந்தி செய்யும் சேர, இவங்களுக்கு ஆதரவாக குரு பகவானும் புந்தி என்று சொல்ல புதனும் சே என்று சொல்ல செவ்வாயும் இந்த 5 பேரும் சேர்ந்திருந்தால் ஒரு ராசியில கூச்சப்பா குலவனம் கிரகம் உண்டு. அந்த ஜாதகனுக்கு, அந்த ஜாதகன் நல்ல குணவானாக இருப்பான். கிரகங்கள் உதவியோடு இந்த பூமியில் செல்வம் செல்வாக்கு பெற்று வளமாக வாழ்ந்திடுவான். குவலயத்தில் நிதிவனையும் மெத்தம் உண்டு. இந்த பூமியில் அநேகம் பேரை ஆதரிப்பவனாகவும் பிரபலமாய் வாழ்ந்திருப்பான் அவனிதழில். இந்த பூமியில பேரும் புகழும் பெற்று பலகாலம் வாழ்ந்திருப்பான் என்று என்னுடைய ஆசான் போகருடைய கருணையினால் புலிப்பாணி உண்மையே சொல்லியிருக்கிறேன். வீச்சப்பா போகருடைய கடச்சத்தாலே விதமாக புலிப்பாணி விளம்பினேனே. புலிப்பாணி இந்த கருத்தை விதமாக ஆச்சரியமான கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன், கேட்டுக்குங்க அப்படிங்கிறார். அப்ப இந்த பூமியில பிரபலமாய் வாழணும் என்றாலும் வெகுபேரை ஆதரிக்க வேண்டும் என்றாலும் சந்திரன், சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அவன் இந்த பூமியில் செல்வம் செல்வாக்கோடு வாழ்வான். அந்த ஜாதகன் கிரகங்கள் துணையோடு நல்ல குணவானாக இருப்பான். கிரகங்கள் துணையோடு இந்த பூமியில் செல்வம் செல்வாக்கோடு வாழ்ந்திடுவான். அந்த ஜாதகன் அநேகம் பேரை ஆதரிப்பான். அப்ப சந்திரன், சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய் சேர்க்கை பெற்று இந்த அஞ்சு பேரும் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அவர்களுக்கு நற்பலன் உண்டு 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 என்று நமது புலிப்பாணி சொல்லியிருக்காரு. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா? டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். நன்றி, வணக்கம்.